வணக்கம் உறவுகளே. இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகின்ற எவரெஸ்ட், MDH அப்படின்ற 2 பிரபலமான விற்பனை பெயர்கள் இருக்கின்ற மசாலா தூள்கள்ல அளவுக்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து பல நாடுகள்ல இந்திய மசாலா தூள்கள் இறக்குமதி மீது மிகுந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுற நிலைமை உருவாகி இருப்பதாக சொல்லப்படுறது. இது முதல்ல ஆரம்பிச்சது சிங்கப்பூர், ஹாங்காங், நேபாளம். அதுக்கு பிறகு வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா, இங்கிலாந்து, இப்ப ஐரோப்பிய நாடுகளும் வந்து இந்த தர கட்டுப்பாடுகள் மீது வந்து மிக பெரிய ஒரு இறுக்கத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது இந்தியாவிலிருந்து வர்ற இந்த உணவுப் பொருட்கள், அதிகமான மசாலா பொருட்கள் மீது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால், புற்றுநோய் உண்டாக்குகின்ற எத்திலின் ஆக்சைடு கலந்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதனை அடுத்து தான் வந்து இந்த பூஞ்சை போன்ற தொற்றுக்களை தவிர்ப்பதற்காக இந்த மசாலா தூள் மூலப்பொருட்களுக்கு எத்திலின் ஆக்சைடு பூச்சிக்கொல்லி சேர்க்கப்படுவதாகவும், அது மனிதர்களுக்கு வந்து புற்றுநோயை உண்டாக்குகின்ற காரணிகள்ல முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில தான் இந்த மசாலா தூள்கள் வந்து உலக வல்லரசா இருக்கின்ற இந்தியா கிட்டத்தட்ட 180 நாடுகளுக்கு மேல 200க்கும் மேற்பட்ட வகைகள்ல ஏற்றுமதி செய்து வருகின்றது. இந்த வர்த்தகம் வந்து கிட்டத்தட்ட 4ல இருந்து 6 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வந்து மிக பரந்த பெரிய ஒரு தொழில். உலகம் முழுக்க வந்து இந்தியா தான் அதை கட்டுப்பாட்டுகளே வைத்திருக்கின்றது. இந்த சர்ச்சைகளை அடுத்து வந்து இந்திய சுகாதார அமைச்சு இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள், எங்கண்ட ஏற்றுமதியாளர்கள் வந்து மிக சரியாகத்தான் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் தான் வந்து இது இருப்பதாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் சொல்லி உலகத்துக்கு அறிவித்திருக்கிறது. ஆனால் முக்கியமான உலகத்தின் எந்த ஒரு நாடுமே வந்து அதை ஏற்காமல் இறுக்கி இருக்கிறது. இது வந்து ஒரு உலக அரசியல்ன்ற ஒரு போக்காண்டு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதாவது இப்ப நடக்கின்ற உலக அரசியல்ன்ற மைய பிரச்சனைகள் காரணமாகத்தான் இப்படியான ஒரு மிக பெரும் வியாபாரம், இந்திய வியாபாரம் மீது வந்து இவர்கள் போர்க்கொடி தூக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதனை தாண்டி இந்த பிரச்சனை உண்மை என்று கேட்டா பிரச்சனை இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. காரணம், இது வெறும் மசாலா தூள்ல மட்டும் வர போறது இல்லை. காரணம், இவ வந்து பிராண்டை வச்சு பிடிச்சி பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த மூலப்பொருளுக்குரிய, இப்போ உதாரணம் எடுத்தா நீங்க மசாலால வந்து கட்டாயம் மிளகாய் இருக்கும். மிளகாய் வந்து குண்டூர்ல அதிகமாக செய்வாங்க. இந்தியாவுக்கு அநேகமான விவசாயிகள் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் செய்ய போறாங்க விவசாயத்தை, மிளகாயை. அப்படி மிளகாய் செஞ்சு போட்டு ஒவ்வொருத்தரும் வந்து வேற வேற பிராண்டுக்கு விற்க போறாங்க. ஆனா செய்யற முறை வந்து ஒரே இதுதான், ஒரே மாதிரி பூச்சிக்கொல்லி, ஒரே மாதிரி கிருமி நாசினி தான் வந்து தெளிக்க போறாங்க. விளைச்சல் அதிகப்படியா இதன்ற மாதிரி தான் அங்கே கட்டாயம் இருக்கு. அப்ப அப்படி இருக்கேக்க நீங்க 2 பிராண்டை மட்டும் பிடிச்சி வச்சு பிரயோசனம் இல்லை. உள்ள எல்லா பிராண்ட்லயுமே அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப இது ஒரு விஷயம். இது வந்து நீங்க பிராண்ட், இப்ப நீங்க பாரிஸ்ல இருக்கிற தமிழ் ஆள் வந்து இந்தியா கறித்தூள்களை வந்து பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனை வரும். சரி, இலங்கையில வராதா, இல்ல யாழ்ப்பாணத்துல இருந்து இப்ப சில பேர் பாரிஸ்ல இருக்கிற தமிழர்கள் வந்து இதுல எல்லாம் நம்பாமல் ஊர்ல இருந்து வீடுகள்ல சொல்லி இதை செய்விச்சு எடுப்பினோம். சரி, யாழ்ப்பாணத்துல வாங்குற மிளகாய் எது வராதான்னு கேட்டா இலங்கையில அண்மையில மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள்ல வந்து யாழ்ப்பாணம் தான் வந்து அதிகளவான கிருமி நாசினி வந்து பாவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல யாழ்ப்பாணத்துல உருவாகிற பொருட்கள்ல தான் இன்னும் அதிகமா இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இன்னும் பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்கள் அங்கேயும் வாங்கலது இங்கேயும் வாங்கலாத நிலைமையில உருவாகி இருக்கிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தின் இதுல கிருமி நாசினி பவன் அதிகம். அதை விட நீங்கள் வீடுகளில் சொந்தக்காரரை சொல்லித்தானே இதை வாங்க போறீங்க. நீங்க மிளகாயை வாங்கி அப்புறம் காய வச்சு மில்லில் கொடுத்து எடுத்து நீங்க என்ன வாவீங்க? எங்க சொந்தக்கார வீட்டுல இருந்து செய்து அனுப்பினோம் பரிசுக்கு சுத்தமா இருக்க மாட்டேன். ஆனா மூலப்பொருள் என்ன கிருமி நாசினி தான் இருக்க போது அது ஏற்கனவே யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய அளவில் விவசாயம் செய்கிறாக்கள்ல இருந்து அதை அநேகமா அதை வாங்கி சாப்பிட்றாக்கள் வரைக்குமே வந்து பாதிக்கப்பட்டு தான் வருகிறார்கள். அப்ப இந்த ரெண்டுமே பிரச்சனை தான். இதை விட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நாடுகள் வந்து இதை தரக்கட்டுப்பாடுகளை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுதினம். இவங்க உண்மையில எங்கள் அக்கறை இருக்காண்டாலே எங்களுக்கு உண்மையில நேரடியாக அநேகமானவர்கள் தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி. உண்மையில மக்களுக்கு அரசாங்கத்துக்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது செய்யலாம், எதுவுமே செய்யலை. ஆனா திடீர்னு இப்படி அக்கறைப்பட்டு எங்களை இவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு இவங்களுக்கெல்லாம் வருத்தம் பத்திரமாட்டு சொல்லி நிற்கிறத பார்க்கத்தான் எங்களுக்கு இன்னும் வந்து இவங்களை பார்க்க பயமா கிடக்குது. <laughs> ஏன்னு சொன்னா என்னையவே நடந்து கொள்ற விதம் வந்து அப்படி. உலகம் எங்க போகுதுன்றே தெரியாம இருக்கு. அதுவும் இப்ப ஊர்லயோ வேற எங்கன்னு சொல்லி சொன்னா வேற வேற. இது ஐரோப்பா மாதிரி இடத்துல சிக்கப்பட்டிருக்க வேற வழி இல்லை, என்னத்தை சாப்பிடுறது எப்படி? இது பிரச்சனைன்னு தெரிஞ்சாலும் அதான் வாங்க வேண்டிய எல்லாமே மக்கள், அதாவது தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்களும் சரி ஆசியர்களும் சரி இருக்கிறாங்க. அப்ப என்ன இதுக்கு மாற்றே இல்லை. உண்மையை சொன்னா இலங்கையிலிருந்து நீங்க வீட்டை சொல்லி எடுத்தாலும் இதுதான் வரப்போகுது, இல்லை இதை விட அதிகமா வரப்போகுது, பிரச்சனை வரப்போகுது. நீங்க இதை வாங்கினாலும் இதுதான் வரப்போகுது. அப்ப என்ன தீர்வு? தீர்வு சரியான குறைவானதுதான் இருக்கு. என்ன சில இப்ப இந்தியால சில இடங்கள்ல வந்து ஆர்கானிக்கா செய்யறாங்க, ஆனா அது இந்த எண்ணிக்கை வந்து காணாது. பரிசீலிக்கிற தமிழர்களுக்கு அதை அனுப்புறதுக்கே காணாது. அது அவங்கள அவங்க செய்யறவங்களுக்கு மட்டும்தான் காணும். அவங்க அந்த முறையில தான் செய்ய போறாங்க. அவங்க வெளியில விற்க போறதே இல்லை முதலாவது. அப்ப அதை தவிர மிச்சலாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னா ஒன்றுமே செய்யல அது. ஆனால் என்ன, இது முழு பேரும் சாப்பிட்றதால வந்து புற்றுநோய் வந்து சாக போறது இல்லை, அது வேறு. ஆனால் என்ன, அதுக்கு தான் இன்னொரு பக்கம் மருந்து இருக்குது. நீங்கள் இது 4 பில்லியன் பிஸ்னஸ் பார்க்குறீங்க, ஆனால் புற்றுநோய் இந்த பிஸ்னஸ் இதை விட பல மடங்கு கூட புற்றுநோய் மருந்துக்குரிய பிஸ்னஸ். அப்போ அங்கேயும் வந்து நீங்கள் தர கட்டுப்பாடு கொண்டு வர்றதுக்கு பார்ப்பீங்கன்னு கேட்டால் இல்லை. இந்த கொரோனா ஊசியில இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுன்னு சொல்லி இப்பதான் சொல்றாங்க. ஆனால் அந்த காலத்துல நீங்கள் மிக பாதுகாப்புன்னு சொன்னீங்க. இப்படி எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு கடைசி எங்கண்ட மசாலாவில் வந்து கையை வச்சிருக்கிறீங்களா? ஓகே, இது சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வந்து நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.